Hello guys, welcome to Two Common Men. என்னடா
சோகமா இருக்கு ப்ரோ.
ஏன் ஏன்?
ஆ, தைக்குடம் பிரிட்ஜ் கான்சர்ட் இருந்துச்சு 16th சென்னையில.
ஆமா ஆமா
டிக்கெட்லாம் வாங்கி வச்சிருந்தோம் ப்ரோ.
ஆமா, நீ போறதா இருந்தியே, கேன்சல் ஆயிடுச்சா?
கேன்சல் ஆயிடுச்சு ப்ரோ. ஆமா ப்ரோ, தைக்குடம் பிரிட்ஜ் என்னோட ஃபேவரட் பேண்ட், இது பேண்டு.
தெரியும், நான் கேட்டிருக்கேனே.
இது வரைக்கும் ரெண்டு வாட்டி போகணும் போகணும், ரெண்டு வாட்டி கேன்சல் ஆயிடுச்சு ப்ரோ. இந்த வாட்டியும் கேன்சல் ஆயிடுச்சு ப்ரோ.
அன்ஃபார்ச்சுனேட். கவலைப்படாதாண்ணா, உனக்கு ஒரு மேட்டர் இருக்கு.
எனக்கு தைக்குடம் பிரிட்ஜ் தான் வேணும்.
இன்னைக்கு நம்ம வந்து தைக்குடம் பிரிட்ஜ் வீடியோ தான் வந்து ரியாக்ட் பண்ண போகிறோம்.
அப்படியா?
எஸ், நான் எப்படி பிளான் பண்ணேன்னா, நீ அந்த கான்செர்ட் போகிறதுக்கு முன்னாடி உனக்கு வந்து ஒரு ஊக்கமாக கொடுத்து அனுப்பலாமேன்னு.
என்ன ஆல்பம்?
அதான் உனக்கு இப்போ அது ஆறுதலாக அமையும்னு எனக்கு தெரியல.
ஆமா, ஆறுதலா தான் அமைஞ்சிருக்கு. என்ன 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 ஆல்பம்?
ஆல்பம்லாம் இல்லை,
ஆல்பம் இல்லையா?
வந்து ஒரு tribute.
Tribute.
Music Mojo KappaTV.
ஓ, கப்பா டிவிக்கு தைக்குடம் பிரிட்ஜுக்கும் நிறைய சிநேகிதம் உண்டு.
வா வா, நம்ம வந்து ரவீந்திரன் மாஸ்டரோட ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்து திகச்சு போயிருக்கோம்.
ஆமா. ஆமா, திகச்சு போயிருக்கோம். We have lot of respect for Ravindran master. Yes.
அப்போ வந்து நிறைய பேர் வந்து நம்ம கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஜான்சன் மாஸ்டர் செக் அவுட் பண்ணணும்.
Oh Johnson, yes yes yes, பாத்திருக்கேன் பாத்திருக்கேன்.
ஸோ நான் பார்த்தேன், தைக்குடம் பிரிட்ஜ் வந்து ஜான்சன் மாஸ்டர் ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க.
அப்படியா?
எஸ், அதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
போடு போடு, சூப்பர்ரா. இது நல்ல காம்பினேஷன். ஏன்னா Thaikkudam Bridge is our favourite.
கண்டிப்பா
அதுக்கப்புறம் ஜான்சன் மாஸ்டர் வந்து கமெண்ட்ல போட்டிருக்காங்களே, எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
நம்ம பார்க்க வேண்டியது. ஆமாம் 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 ஆமாம்
அதாவது I have no clue இல்லையா? So of course they'll give suggestions, but entry point எங்கேருந்து உள்ள போகலான்னு பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்.
இது ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னா சூப்பராச்சே. ஆக்சுவலாக ரொம்ப பெரிய ஆள் போல இருக்கு அவர் ஜான்சன் மாஸ்டரும்.
அதாவது Ravindran master equal.
Just like how we didn't know, how we were very foolishly ignorant of Ravindran master, we are also very foolishly ignorant of Johnson master.
ஆமாம் ஆமாம், Ravindran master. ஆமாம் ஆமாம்,
ஆனா அவர் பார்த்தா 300 படம் கம்போஸ் பண்ணியிருக்காராம். அண்டு அவர் எந்த மாதிரி பேசுறாங்கன்னா, when I read about him, 80sல வந்து மலையாளம் சினிமாலேயே ஒரு new wave music, new wave cinema music கொண்டு வந்தது ஜான்சன் மாஸ்டர் அப்படின்லாம் போடுறாங்க. நிறைய கர்நாடிக் ராகாஸ்லாம் இன்கார்பரேட் பண்றதுல ஒரு பெரிய ஆளு, ரிதமிக் கம்போசிஷன்ஸ் பண்றதுல பெரிய ஆளு.
எதுவுமே தெரியாம இருக்கும்.
எதுவுமே தெரியல. ஆமா,
பாத்துருவோமா
கண்டிப்பா கண்டிப்பா. இதுல இருந்து பார்த்துட்டு இதை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு எல்லாரும் ஆமா என்ன பாட்டு தெரியும்.
என்னென்ன பாட்டு. ஆமாமா ஆமாமா,
அதை தவிர வந்து நம்மளோட லவ்வபிள் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் ரெக்கமெண்டேஷன்ஸ் போடுவாங்க, ஜான்சன் மாஸ்டர் இது கேளுங்க அது கேளுங்கன்னு. So we have another big vast sea.
New இயருக்கு வந்து ஜான்சன் மாஸ்டர் நோக்கி குதிக்கலாம்.
ஆமா, டைவ் பண்ணலாம்.
ப்ளஸ் நீ சொன்ன மாதிரி இது வந்து தைக்குடம் பிரிட்ஜ் பண்ணியிருக்காங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு ஆக்சுவலாக.
Yes yes yes,
ஏன்னா அவங்களோட ஒர்க்கு பார்க்கறது கேட்கறது வந்து it's like அந்த அந்த ஹாப்பினஸ் வந்து எனக்கு வந்து எப்பயுமே எவ்ரி திங்.
pleasure highest. எனக்கெல்லாம் தைக்குடம் பிரிட்ஜ்லாம் ஹையஸ்ட் ப்ளஷர். சரி, பாத்துருவோம், கண்டிப்பா பாத்துருவோம்.
பார்த்துருவோமா?
ദേവാങ്കണങ്ങൾ കൈയൊഴിഞ്ഞ താരകം സായാഹ്ന സാനുവിൽ വിലോലമേഘമാ. ദേവാങ്കണങ്ങൾ കൈയൊഴിഞ്ഞ താരകം സായാഹ്ന സാനുവിൽ വിലോലമേഘമാ. അഴകിൻ പവിഴം പൊഴിയും നിന്നിൽ അമൃത കണമായി സഖി ധന്യനായി. ദേവാങ്കണങ്ങൾ കൈയൊഴിഞ്ഞ താരകം സായാഹ്ന സാനുവിൽ വിലോലമേഘമായി.
കായലിൻ പ്രഭാതഗീതങ്ങൾ കേൾക്കുമീ തുഷാരമേഘങ്ങൾ. കായലിൻ പ്രഭാതഗീതങ്ങൾ കേൾക്കുമീ തുഷാരമേഘങ്ങൾ. നിറമേകും ഉലുവേദിയിൽ കുളിരോലും ശുഭവേളയിൽ പ്രിയതേ. മമ മോഹം നീയറിഞ്ഞു, മമ മോഹം നീയറിഞ്ഞു അനുരാഗിണി. ഇതായൻ കരളിൽ വിരിഞ്ഞ പൂക്കൾ.
ആലാപമായി സ്വരരാഗഭാവുകങ്ങൾ ഹിമബിന്ദു ചൂടും സമ്മോഹനങ്ങൾ പോലെ ആലാപമായി സ്വരരാഗഭാവുകങ്ങൾ ഹിമബിന്ദു ചൂടും സമ്മോഹനങ്ങൾ പോലെ വരവല്ലകി തേടും ആ വരവല്ലകി തേടും വിരഹാർദ്ര പഞ്ചമങ്ങൾ സ്നേഹസാന്ദ്രമാകുമീ വേദിയിൽ. ദേവാങ്കണങ്ങൾ കൈയൊഴിഞ്ഞ താരകം സായാഹ്ന സാനുവിൽ വിലോലമേഘമാ.
അഴകിൻ പവിഴം പൊഴിയും
അഴകിൻ പവിഴം പൊഴിയും നിന്നിൽ അമൃത കണമായി സഖി ധന്യനായി.
என்ன ப்ரோ, எனக்கு வந்து இது வந்து ஒரு it's like ஒரு பெரிய ரெஸ்பெக்டா இருக்கு. After all that we have gone through, like Chennai has gone through in the last 2 weeks with rains and all of thisல மனசே ஒரு மாதிரி இருக்கு. இதை கேட்டு I feel like ஒரு பெரிய ஒரு காம்னஸையும் ஒரு இதையும் கொடுத்துருக்கு.
சரி.
ஒரு I don't know, it is like எப்படி சொல்றது, காம் ஆஃப்டர் the storm, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை வந்து எனக்கு கொடுத்துருக்கு இது வந்து.
ஆமா ஆமா.
ஐ மீன், எனக்கு வந்து ஆக்சுவலா என்னன்னா, இந்த ஜான்சன் மாஸ்டரோட பாட்டு என்ன அப்படிங்கிற ஒரிஜினல் பாட்டு நம்ம கேட்கணும்டா.
கண்டிப்பா கேட்கணும்.
இது வந்து ஒரு பாட்டா ரெண்டு பாட்டா எவ்வளவு பாட்டு இருக்கு, இல்ல ஒரே பாட்டுல ராகம் மாத்துறாங்களா?
நீங்க சொல்லுங்க என்னென்ன பாட்டு இருக்குன்னு சொல்லிட்டு.
Yeah, please put in the comments இது என்ன படம் என்ன பாட்டுன்னு. இது வந்து எனக்கு வந்து அவரோட கம்போசிஷனை வந்து ரசிச்சு பேசுறதா இல்ல தைக்குடம் பத்தி பேசுறதானே இப்ப எனக்கு தெரியல. ஒரு டைலமால இருக்கேன் நானு. அது வந்து எப்ப தீரும்னா நம்ம அந்த ஆக்சுவல் வீடியோ பார்த்தா அப்பதான் நமக்கு தெரியும் what has Johnson master done அப்படின்னு சொல்லிட்டு.
பார்த்தாதான் அது நிற்கும். yeah. ஆமா.
பட் இந்த இது கேட்கும் போது தைக்குடம் பிரிட்ஜ் வந்து again and again and again and again, எவ்வளோ பெரிய ஃபேனா இருந்து நம்ம எவ்வளோ பாடல்கள் கேட்டாலும் திரும்பி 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 they just take you into this. அதாவது சில பாடல்கள் வந்து நம்ம வந்து கேட்டு என்ஜாய் பண்ணலாம், சிலது கேட்டு பெப்பியா நல்லா எனர்ஜெட்டிக்கா டான்ஸ் ஆடலாம், ஒரு வைபுக்குள்ள போகலாம். பட் சில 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 பீசஸ்லாம் இல்ல, நம்மள அப்படியே ஒரு மியூசிக்கல் ஸ்கேப், ஒரு இமோஷனல் ஸ்கேப்புக்குள்ள கூப்பிட்டு போயிடுதுடா.
அதான். யா, அதே தான் நானும் சொல்ல வந்தேன்.
இல்ல இப்போ இந்த லேண்ட்ஸ்கேப் சொல்லுவோம்ல, ஒரு ஒரு லேண்ட்ஸ்கேப், மலை பிரதேசத்துக்கு போனா மூடு ஒரு மாதிரி இருக்கும், சி ஓஷனுக்கு போனா அது ஒரு மாதிரி இருக்கும், கிரீனரி பார்த்தா ஒரு மாதிரி மனசு மாறும்.
ஆமா. ஆமா.
இந்த மாதிரி நம்மள அந்த சவுண்ட்ஸ்கேப் மூலமா ஒரு இமோஷனல் ஸ்கேப்புக்குள்ள கூட்டு போயிடுறாங்கடா. அதாவது வந்து அது ஒரு பாட்டா நம்மளால வந்து கேட்க முடியல.
ஆமா. அதே தான் நானும் ஃபீல் பண்ணேன். அதாவது it's like அது வந்து இவங்க கன்சிஸ்டண்டா எல்லா பாட்டையும் பண்றாங்க.
ஆமா ஆமா.
இது எப்படின்னா அவங்க பாடும்போது it is like ஒரு பெரிய ஒரு வார்மான ஒரு பிளாங்கெட் வந்து நம்மள அப்படியே இப்படி சரண் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த ஒரு வார்ம்த் கிடைக்கும்ல.
அந்த blanket is caressing you அப்படியே.
அந்த ஒரு வார்ம்த்ல நம்ம அப்படி உட்காந்துருப்போம்ல.
ஆமா.
நீ சொல்ற மாதிரி இப்போ நம்ம மலைக்கு போனோம்னா அது ஒரு ஃபீலிங் கொடுக்குது. இது வந்து எப்படி எனக்கு வந்து வேர்ட்ஸ்ல டிஸ்கிரைப் பண்ண முடியல. It is like இந்த பிளாங்கெட் தான் இந்த மியூசிக் அந்த மாதிரி இருக்கு எனக்கு.
நான்லாம் கண்ணை மூடிட்டேன், வீடியோவே பார்க்கல. I don't want the, அதாவது நமக்கு வந்து மனுஷனுக்கு வந்து கண்ணு காது மூக்குன்னு இவ்வளவு ஸ்டிமுலஸ் கொடுத்தாலும் இது கேட்கும் போதுல கண்ணை மூடு, எதுக்கு உனக்கு கண்ணு, காது மட்டும் போதும்.
exactly. அவங்க வந்து imagine
இந்த இமோஷனல் அந்த ஒரு ஸ்டிமுலஸே வந்து நம்மள அந்த எக்ஸ்பீரியன்ஸை ஃபுல்லா ஆக்கிடுதுடா. I was just closing my eyes and I was going into it.
they do it like consistently for like all of their work. அவங்க வந்து இப்போ வந்து ஃபிஷ் ராக்ல வந்து ஜம்பிங், இதுல வந்து it's like they make us jump.
Yes, they make us jump.
இந்த பாட்டு இதே மாதிரி ஆக்சுவலாக நாஸ்டாலஜியான்னு இன்னொன்று இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, நாஸ்டாலஜியா இருக்கு.
அது வந்து நம்ம அப்படியே கேட்கும் போதே we feel like so light.
யா யா யா,
அந்த ஸ்டேட்டை வந்து நான் எப்படி டிஸ்கிரைப் பண்றது, எப்படி பண்றது?
எப்படி வாயால டிஸ்கிரைப் பண்ண முடியாது. யா யா யா. சி, எனக்கு என்னன்னா,
I can still feel it bro. It's around me, it's around me.
இவங்க என்னன்னாடா, அதுவுமே எல்லா பேண்டுக்குமே ரெகுலரா வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருப்பாங்கல்ல, for like whatever, for keyboard, for bass guitar, guitar, electric guitar, whatever, drums, you have like set of people.
ஆமா.
இவங்க கிட்ட பிடிச்சதே என்னன்னா, they're so true to the song that ஆக்சுவலா எனக்கு தைக்குடம் பிரிட்ஜ்ல எவ்வளவு வோக்கலிஸ்ட் இருக்காங்கன்னு இன்னி வரைக்கும் தெரியாது, மாறிக்கிட்டே இருக்கும் அது.
அவங்க வந்து அந்த பாட்டுக்கு அந்த ஒரு பாட்டோட சோலை, அந்த ஒரு இமோஷன்ஸை வந்து நமக்கு கடத்துறதுக்கு, to transport it to us, எந்த மாதிரி வாய்ஸ் இருக்கிறவங்க, எந்த டிம்பர் இருக்கணும், எந்த மாதிரி டொனாலிட்டி இருக்கணும், அவங்க பாடுறது எப்படி, உச்சரிப்பு எப்படி இருக்கணும், எந்த மாதிரி சிங்கர் கூப்பிட்டு வந்தா கரெக்டா இருக்குமோ அந்த சிங்கர் அந்த பேண்ட்ல அந்த டைமுக்கு வந்துருவாங்கடா.
ஆமா ஆமா ஆமா.
இதை கொண்டு வரதுனாலேயே அவங்களுக்கு வந்து அவங்களால வந்து இது எஃபெக்டிவா வந்து நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஒரு எக்ஸ்பிரசிவா கொண்டு வர முடியுது நமக்குள்ள.
Yeah, they can get through.
Yeah, I mean, I know you guys might be thinking like இவங்க எதுக்கு வந்து ஜான்சன் மாஸ்டர் வீடியோல எதுக்கு இவங்க வந்து தைக்குடம் பிரிட்ஜ் பத்தி பேசுறாங்கன்னு.
வந்து ஆமா ஆமா, அது அப்படி ஆயிடுச்சு.
இல்ல, ஏன் நான் சொல்றேன், ஏன் சொல்றேன்னு கேள. ஏன் நான் சொல்றேன்னா ஒரு ரீசனுக்காக சொல்றேன் நான். இப்போ தைக்குடம் பிரிட்ஜ் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் யார் ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, உலக லெவல்ல ஒரு புகழ்பெற்ற ஒரு பேண்டு தான், ஓகேவா?
யா யா யா.
அவங்க வந்து whatever genre they do இல்ல, இப்போ நவரசாலாம் எடுத்துக்கிட்டோம்னா ஈச் ட்ராக் ஆர் லைக் இது நமாக எடுத்துக்கிட்டா கூட each track is another genre. But the amazing thing is இப்போ லாலேட்டன் வந்து எப்படி வெர்சடைலா ஆக்டிங் பண்றாரோ அந்த மாதிரி வந்து இவங்க வந்து they can like whatever genre they pick on, they can do the best in that.
ஆமா ஆமா.
இப்போ அவங்களோட metal rock, heavy rock, Jai Hanuman, இந்த மாதிரி நிறைய ட்ராக்ஸ் இருக்கு, நிறைய இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
அதெல்லாம் எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, I will say that they are in par with bands like Porcupine Tree, Tool, அந்த ஒரு ரேஞ்சில் இருக்கும்.
ஆமா
இதே இந்தியன் கிளாசிக்கல் ஃபியூஷன் பண்ணாங்க வச்சுக்கோ, அது வந்து எந்த விதத்துலயும் ஒரு குறைவாவே இருக்காது. In fact it's much more innovative than anything else. இப்போ இந்த தேக்கினின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, உமையாள்புரம் சிவராமன் மிருதங்க வாசிச்சிருப்பாரு, அந்த பக்கம் ட்ரம்ஸ் வேற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா
அதாவது இனோவேஷனே வேற மாதிரி இருக்கும்ல. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, when they have so much of their own music that they can show, இந்த அவங்க அப்ப கூட வந்து இந்த மாதிரி வந்து தமிழ் சினிமா அவார்ட்ஸ் செரிமனில வந்து இளையராஜாக்கு ட்ரிபியூட் கொடுக்கறது, இப்போ இந்த மாதிரி ஜான்சன் மாஸ்டருக்கு ட்ரிபியூட் கொடுக்கறது,
ஆமா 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 ஆமா. அதாவது ட்ரூலா அவங்க வந்து அது மனசுலேருந்து, அவங்க மனசுலேருந்து வருது. நம்ம
அவங்க வந்து அவங்களோட மியூசிக்காலிட்டிக்கு வந்து அவங்களோட மியூசிக் நாலேஜ் அண்ட் சென்சிபிலிட்டிக்கு அவங்க கேட்டு வளர்ந்ததை வந்து ரசிச்சு அவங்க வந்து நம்ம ஒண்ணு பண்ணணும், நம்ம இதை கேட்டதுன்னு வந்தோம், நம்ம ஒண்ணு பண்ணணும்னு ஒண்ணு பண்றாங்கல்ல.
ஆமா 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 ஆமா. கரெக்ட். பிளஸ் அவங்க கேட்டு வளர்ந்தது, அவங்க கேட்டு வளர்ந்ததுமே எவ்வளவு பயங்கரமான விஷயம் அப்படிங்கிறது உலகத்துக்கு வந்து காட்டுது.
எஸ் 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 காட்டணும் அப்படிங்கிறது.
ஆமா ஆமா ஆமா
இப்போ நம்மளே Johnson master, it's okay, you can go to we can go to Google and check இந்த மூவி எல்லாம் பண்ணியிருக்காரு சொல்லி ஒரு பாட்டு எடுத்து கேட்கலாம்.
ஆமா.
பட் இது கேட்கும் போது இருக்கிற எஃபெக்ட் வேற இல்ல.
கண்டிப்பா.
Now will go and explore Johnson master at another லெவல்ல போய் நம்ம வந்து அதை கண்டிப்பா பார்ப்போம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம்.
ஆமா.
ஸோ அதுக்காக தான் நாங்கள் தைக்குடம் பிரிட்ஜ் பத்தி, of course I am a fan, அது வந்து வேற விஷயம், என்ன அது வேற விஷயம்.
பிளஸ் பிளஸ் நீ
என்னால போக முடியல, ஷோ கேன்சல் ஆயிடுச்சுங்கிறதெல்லாம் வருத்தம் இல்லை, அதெல்லாம் வேற விஷயம். இருந்தாலுமே சொன்னது இந்த ரீசனுக்காக. And of course goes without saying that Johnson master இவ்வளோ நல்ல ஒரு கம்போசிஷன் பண்ணாம இவங்க அதை வாசிக்க முடியாது.
பட் எங்களுக்கு என்ன சொல்ல வரோம்னா, we want to listen to the original. அப்பதான் we'll know what is it that Johnson Master has done, what is it that Thaikkudam Bridge has brought to it in presenting it அப்படின்றது தெரியும்.
Soon. ஆமாம், கண்டிப்பா சூன் வந்து அவங்க கமெண்ட்ஸ்ல சொன்னாங்கன்னா நம்ம வந்து அந்த ஒரிஜினல் ரியாக்ட் பண்ணுவோம்.
ஓ யா, இந்த வீடியோ நம்ம பண்றதுக்கு ஒரு மெயின் ரீசனே அதுதானே. இப்போ ஜான்சன் மாஸ்டர் இது நிறைய சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ஆமா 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 ஆமா,
ஸோ நியூ இயரும் அதுமா நம்ம வந்து ஜான்சன் மாஸ்டர்ன்ற ஒரு ஓஷனுக்குள்ள டைவ் பண்ணலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, எங்க ரியாக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. அடுத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து என்னன்னு சொல்லுங்க, ஜான்சன் மாஸ்டர் பத்தி நிறைய கமெண்ட் கொடுங்க. ஏன்னா பிளேலிஸ்ட்ல ஆட் பண்ணணும், நான் வந்து ஆட் பண்ணணும். நான் ஜான்சன் மாஸ்டர் அப்படின்னு போட்டு டிக் டிக் டிக்னு ஆட் பண்ணணும் நான்.
மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்திக்கோங்க. See you on the next one, guys.